ஹாய் ஹலோ வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி கருவாடு தொக்கு பண்ண போகிறேங்க. நான் வந்து வாழை கருவாடு எடுத்துருக்கேன். அங்கே பாருங்கள், வாழை கருவாடு வந்து லைட்டாக சுடு தண்ணி வச்சு, ஏய் வாழை கருவாடு லைட்டாக சுடு தண்ணி வச்சு அதில் போட்டுக்கோங்க. அதில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து மேலெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இது உப்பு இருக்கும், கொஞ்சம் நல்லா கழுவிடுங்க. இது வாழை கருவாடு தொக்குங்க. சரிங்களா? லைட்டாக சுடு தண்ணியில் போடுங்க, உப்பெல்லாம் வந்துடும். இது இது ஊற்றிட்டு ஒரு நாலஞ்சு தண்ணிலாம் நல்லா கழுவிக்கோங்க. கருவாட்டை கருவாடை நல்லா கழுவிட்டு எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கருவாடு கழுவுற வேலை தான். ரெண்டாவது தான் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி செய்யணும். முதல்ல கருவாடு எல்லாம் செஞ்சுட்டு கழுவுறதுக்குள்ளே அது மீன் இது க்ளீனாக இருக்காது கருவாடு. இது பாருங்கள் எப்படி வருது மேலே, அந்த மேலெல்லாம் இந்த வெள்ளை வெள்ளையாக்கிறதெல்லாம் வந்துடும். நல்லா குளிக்க வச்சுருங்க கருவாட்டை. கருவாடை நல்லா குளிக்க வச்சு ஃப்ரெஷ்ஷாக பண்ணிவிடுங்க. அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். சரிங்களா? வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் இப்போ ஒரு கால் கேஜி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். பூண்டு வந்து ஒரு நூறு கிராம் பூண்டு போடுங்க. பூண்டு போட்டால் நல்லா டேஸ்டியாக இருக்கும் தொக்குக்கு. நீங்கள் நல்லா டேஸ்டியாக பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு நாள் மூணு நாள் கூட சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது கருவாடு தொக்கு. பாருங்கள், நான் பூண்டு நல்லா ஒன்றும் பாதியமாக நசுக்கி வச்சுக்கிறேன். நசுக்கிட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சரிங்களா? தொக்கு பண்ணி வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் கூட சாப்பிட்லாம், அது வேஸ்ட் ஆகாது. ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம புளியெல்லாம் போட போகிறோம் அதில். சரிங்களா? தக்காளி புளியெல்லாம் போட்டு தொக்கு பண்ணால் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த குளிருக்கு, இந்த கோல்டு ஆகிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தாளிக்க போகிறோம். இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லெண்ணெய் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். கப்பு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும் தொக்கு. பாருங்கள், கடுகு போட்டுருங்க. போட்டாச்சு. கடுகு வெடிக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் பாருங்கள், வெந்தயம் கொஞ்சோண்டு வெடிச்சு வடிச்சிச்சு. பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு பூண்டு போட்டுக்கோங்க. நல்லா பூண்டை வந்து வதக்கிடுங்க.
பூண்டை போட்டு நல்லா கலர் வரட்டும். பூண்டு கலர் வந்து தான் நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறோமா அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கிட்டோம். பாருங்கள், வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. கூடவே நல்லா ஒரு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கணும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் வதங்கி வரட்டும். தக்காளி போட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வந்து கொஞ்சம் வதங்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், தக்காளி அதை அப்படியே போட்டுக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு கொட்டை புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். பாருங்கள், புளி கொஞ்சமாக ஊற வச்சுக்கோங்க, ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் புளி போதும். இந்த தக்காளியை தக்காளி கரையிறதுக்காக கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி கரையிறதுக்கு மட்டும் போடுங்க, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும், உப்பு போடாதுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். கருவாடுல உப்பு இருக்கும், ஏன்னா தக்காளி வந்து உப்பு போட்டால் தான் கொஞ்சம் கரையும். அதனால் உப்பு போடாதுங்க. தக்காளிக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வந்து நல்லா ஃபுல்லு கரைஞ்சி வரணும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி தக்காளி நல்லா கரைஞ்சிடணும். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் நான் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் இது. இது வந்து எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க திட்டமாக. வீட்டில் மசாலா தூள் இல்லை, இது வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி பச்சை வாசனை போட்டோம். நம்ம வந்து தக்காளி, வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அவ்வளோதான். கடுகு பாருங்கள் எவ்வளோ கெட்டி அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம வந்து புளி ஊற்றிக்கலாம். ஒரு கொட்டை புளி நான் கரைச்சி வச்சுக்கிறேன். அது அப்படியே இந்த புளி வந்து கொஞ்சம் டிக்காகவே கரைச்சி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா நம்ம தொக்கு பண்ணுறோம். மீன் கொ கருவாட்டு குழம்பு இல்லை இது, சரிங்களா? தொக்கு மாதிரி பண்ணோன்னா தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படியே வந்து நம்ம அந்த புளி தண்ணியிலே இது வந்து வெந்து வரணும். நல்லா அப்படியே நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு கருவாடு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க கருவாடு தொக்கு. அது இது வந்து இந்த கருவாடு வாழை கருவாடு பாருங்கள். கருவாடு வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி நல்லா கழுவிட்டுங்க. சுடு தண்ணியில் போட்டாலே நீங்கள் கருவாடு வந்து இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். நல்லா பளிச்சுன்னு கழுவிடுங்க. சுத்தமாக இருக்கணும் கருவாடு. நல்லா கழுவி வச்சு இப்போ வந்து பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். தொக்கில் வந்து எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வருது. அவ்வளோதாங்க. இவ்வளோ தக்காளி எல்லாம் போட்டும் இவ்வளோ தான் ஆயிருக்கு. அதுதான் அதுக்கு தான் நிறையா செஞ்சிங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாம், கெட்டு போகாது. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இன்னமும் ரெண்டு நாள் ஆனால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும், மீன் குழம்பு மாதிரி. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிச்சு. இப்போ நம்ம கருவாடை போட்டுக்கலாம். கருவாடை எடுத்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவாடு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க. ஏன்னா கருவாடு வெந்து வரணும். அப்படியே வீடே தூக்குதுங்க, கம கம கமான்னு வாசனை. தொக்கு பாருங்கள், கருவாடு தொக்கு செஞ்சு வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுவும் இந்த குளிர் டைமில் ரொம்ப நல்லது. ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், ஒரு பிளேட் ரைஸ் சாப்பிட்டுடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கருவாடு பிடிக்காதுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. கருவாடு போட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லாம் ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், கருவாடு போட்டாச்சு. நல்லா கருவாடு வந்து தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக கொத்தமல்லி. லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. யார் யாருக்கு இந்த கருவாடு தொக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ஒரு வாட்டி கருவாடு தொக்கு பண்ணி வச்சுக்கோங்க வீட்டில், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யார் யாருக்கு இது பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அஸ்வினி சீக்ரெட் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, பெல் பட்டனை தட்டி வைங்க. நான் போடுற வீடியோவை உடனுக்குடனே உங்களுக்கு வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தொக்கு, வாழை கருவாடு தொக்கு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்றது தாங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நம்ம இன்னொரு டிஷ்ஷில் பார்க்கலாம். Thank you, bye.